இப்போ உங்களுக்காக வெங்காய அவுல் செய்ய போறேன். வெங்காய அவுல் என்ன பண்ண போறேன், அவுல் வச்சிருக்கேன், வெங்காயம் வச்சிருக்கேன், இங்கே தக்காளி வச்சிருக்கேன், இங்கே எண்ணெய் வச்சிருக்கேன். கொஞ்சோண்டு ஊற்றி என்ன பண்ண போறேன் பாருங்க. நீங்க என்ன கவனமா உடம்பு கெட்டு போனால் கவனமா கையாளணும், சரியா? இப்போ என்ன காயுது, கடுகு உளுத்தம் பருப்பு இங்கே வச்சிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு இங்கே வச்சிருக்கேன். இதை வந்து நான் சமையல்ல போட போறேன். கடுகு உளுத்தம் பருப்பு இங்கெல்லாம் இருக்கு. எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. வெள்ளை வச்சுக்கணும். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டாச்சு. கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டாச்சு. கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டாச்சு. ஆமாம், அப்படியே தாளிக்கிறோம். அப்படியே அப்படியே தாளிக்கிறோம். உங்களுக்காக எல்லாம் செய்ய வேண்டியது, காட்ட வேண்டியது இருக்கு, சரியா? என்ன பண்ண போறேன், இதுதான் ரூம், ரெஸ்ட் ரூம், இதுதான்ன்றது. என்ன வேணா பண்ணிக்கலாம். எனக்கு தமிழ்லாம் கிடையாது. இப்போ உங்களுக்காக இப்போ என்ன பண்றேன்னா, இந்த வெங்காயத்துக்கு போடுறேன். நல்லா வணக்க விடுறேன். இப்போ என்ன பண்றேன்னு பாருங்க. எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விடுறேன். எலுமிச்சம் பழத்தை புழிஞ்சு விடுறேன். அப்படியே எலுமிச்சம் புழிஞ்சு விடுறேன். அப்படியே பாருங்க, டேஸ்டா இருக்கும். புழிஞ்சு விட்டாச்சு. எலுமிச்சை பழத்தை புளியறேன், பார்த்துக்குங்க. எலுமிச்சை பழத்தை நான் புளியறேன், என்னையும் பாருங்க, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். சரியா? இப்போ அவல் போட போறேன். கொஞ்சோன்னு அவல் போடுறேன். கொஞ்சோன்னு அவல் அவுல் போட்டாச்சு. அவுல் போட்டாச்சு. இப்போ அவுல் போட்டாச்சு. இப்போ செஞ்சுட்டு இருக்கேன். இது வந்து சக்கரை நோயாளிகள் சாயங்காலம் மட்டும் சாப்பிடலாம். ஆனா இந்த நியம உணவுகளுக்கு வரணும், வந்து பெட் ரெஸ்ட் இருக்கணும், சாப்பிடணும். எந்த மெடிக்கல் டெஸ்டும் பண்ணக்கூடாது, அதெல்லாம் நல்லதில்லை. மெடிக்கல் டெஸ்ட்னால வந்து மாறிட்டே இருக்கு, அதை நம்ப முடியாது, அதெல்லாம் தப்பு. இவ்வளவுதான்.
அவளே எலுமிச்சம்பழம், வெங்காயம், கடலப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, கொஞ்சம் எண்ணெய் போட்டாச்சு, அவ்வளவுதான். வேணா கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்குவோம். சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். சால்ட்டு குறைவா போடுற வரைக்கும் நல்லதுதான். சரியா? இப்ப எடுத்து சாப்பிடலாம். எடுத்து சாப்பிடலாம். நானே சாப்பிட்றேன். நான் இதெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் சாப்பிட்டு 30 வருஷம் ஆச்சு. இப்ப நீங்க பயிற்சியில் இருக்கிறீங்க, உங்களுக்காக செஞ்சு காட்டணும். அதுக்காக நான் இதை சாப்பிட்றேன். எப்படி சாப்பிட்றேன்னு பாருங்க. ஒண்ணும் இல்லை, நல்லா வெந்துருச்சு. அருமையா இருக்கும். சாப்பிட்றதுக்கு அருமையா இருக்கும். வாந்தி வராது, ஒன்றும் வராது. நல்லா மென்று சாப்பிடணும். அதாவது காரக்குழம்பு இருக்கு இல்லையா, காரக்குழம்புல கிட்ட வராது. இது எலுமிச்சம்பழம் சேர்ந்தியே வெங்காயம். என்ன அவுல் போட்டுக்க, கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம், லேசா காரம் போட்டுக்கலாம். வாந்தி கீந்தி வச்சுட்டு காரம் பிடிக்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் இல்லை. புளிப்பா இருக்கு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். சரியா? வச்சாரு. நன்றி. இவ்வளவுதான். இவ்வளவு சாப்பிட்டா போதுமானது. இந்த அளவுக்கு சாப்பிட்டால் போதுமானது. நல்லா இருக்கும். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அரிசி வந்து சளி, இது அவுல் தான். இது அரிசி மாதிரி வேகிறது இல்லை, அதனால இது விஷமா மாறுறதில்லை. ரெண்டாவது, சளி இல்லாத பண்டமான anti oxidation, anti acid, anti vomiting, anti bacteria இல்லையா, anti constipation, anti blood vessel constipation, இதுக்கு எதிரான உணவு. புரியுதா? குறிப்பா ஆன்டி ஆக்சிடேஷன் ஃபுட்டுன்னு பேரு. சாப்பிடலாம், ஒன்றும் பண்ணாது. நன்றி. நான் சாப்பிட்டு காட்டுறேன். நல்லா மென்று சாப்பிடணும். நல்லா மென்று சாப்பிடணும். அருமையா இருக்கு. புளிப்பு இருக்குது, லேசா உப்பு இருக்குது, லேசா காரம் இருக்குது, லேசா அவுல் இருக்கு, எல்லாம் இருக்கு. சரியா? எதையுமே அளவா இருக்கணும். அளவா இருந்தா ஒண்ணும் பண்ணாது. நன்றி.